Fefsi Vijayan அவர்களோட தாயார் இன்னைக்கு காலையில் மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி சோசியல் மீடியாவில் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பழம்பெரும் ஸ்டண்ட் மாஸ்டரான சாமிநாதன் அவர்களோட பையன் தான் பெப்சி விஜயன். இவர் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களுக்கு ஸ்டண்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. tamil, தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் அப்படின்னு சவுத் இந்தியா மற்றும் தென்னிந்தியா இந்த இரண்டு இண்டஸ்ட்ரியிலையுமே மிகப்பெரிய ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்திருக்காரு. மேலும் இவர் நடிகருமாவுமே ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பாக வில்லன், தில், கிரி, பாபா அப்படின்னு ஏராளமான tamil படங்கள்லையும் இவரை நம்ம பார்த்துருக்கோம். ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கான பெப்சி நிறுவனத்தோட தலைவராக இவர் பல காலம் இருந்திருக்காரு. அதனால தான் இவரை பெப்சி விஜயன் அப்படின்னு எல்லாருமே அன்போடு அழைப்பாங்க. இவங்களோட அம்மா தான் கோகிலா. கிட்டத்தட்ட எண்பத்தேழு வயசாச்சு. கடந்த ஒரு சில வருடங்களாகவே அவங்க ரொம்பவே உடல்நலம் முடியாம தான் இருந்திருக்காங்க. ஏகப்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ் போயிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. சம்டைம்ஸ் டாக்டரை வீட்டுக்கு வர வச்சு இவங்களுக்கு வீட்டிலேயே மெடிக்கல் செட்டப்லாம் வச்சு கூட ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நிலையில வயது முதிர்வு காரணமாக இன்னைக்கு காலையில் அவங்க இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் சோசியல் மீடியாவில் வெளியாகி இருந்துச்சு. விஜயன் அவர்களோட தாயார் உடல் அவங்களோட சொந்த வீட்டில் வைக்கப்பட்டிருக்கு. பொதுமக்கள் அஞ்சலிக்காகவும் சினி பீப்புள் அஞ்சலிக்காகவும் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. அண்ட் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னைக்கு ஈவினிங் நல்லடக்கம் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு நியூஸ் வெளியானதுலேருந்தே ரசிகர்கள் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. மீடியா பீப்புள்ஸ், அவர் கூட நடித்தவங்க, டைரக்டர், ஸ்டண்ட் மாஸ்டர் அப்படின்னு எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் பெப்சி நிறுவனமுமே விஜயன் அவர்களோட தாயார் மறைவுக்கு தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, பிரபல ஸ்டாண்டப் காமெடியன் மதுரை முத்து அவர்கள் பேசியிருந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. சர்ச்சைக்குரிய வீடியோவாகவும் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அப்படி என்ன அவர் பேசியிருந்தாரு அந்த வீடியோலனா, ஒரு ஸ்டாண்டப் காமெடி ஷோல இந்த ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. கோயில் அப்படிங்கிறது ரொம்பவே அழகான இடம், அங்கே போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணிட்டு ரொம்பவே அமைதியை தேடிட்டு வருவோம். ஆனால் இப்போலாம் ஸ்பெஷல் தரிசனம் அப்படிங்கிற ஒன்று வந்துருச்சு. நீங்கள் நூறுரூவா கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஐயர் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இங்கே பாருங்க நேராக சாமி தெரியுதா அப்படின்னு சொல்லுவார். இதே நீங்கள் ஒரு இரநூறுவா கொடுத்தீங்கன்னா உங்கள் கையில் விபூதி குங்குமம் மாலைலாம் போட்டு கொடுப்பாரு. இதே நீங்கள் ஒரு முந்நூறுரூவா கொடுத்தீங்க அப்படின்னா வாங்க உள்ள வாங்க போங்க சாமி கூட செல்ஃபி எடுங்க அப்படின்னு சொல்லுவார். அதே நீங்கள் ஒரு ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஏன் சார் ஃபோட்டோ எடுக்கிறீங்க, பெருமாள்கிட்ட ஃபோனை கொடுங்க அவரே செல்ஃபி எடுப்பார் அப்படின்னு ஐயர் சொல்லுவார். இதே நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாலாம் கொடுத்துட்டீங்கன்னா ஐயர் பயங்கரமாக கோவம் ஆயிடுவார். நீங்கள் ஏன் சார் இங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா நானே பெருமாளை தூக்கிட்டு வீட்டுக்கு வருவானே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மதுரை முத்துவோட இந்த ஒரு பேச்சுக்கு அரங்கம் முழுக்க மிகப்பெரிய ஒரு சிரிப்பு வந்திருந்துச்சு. அண்ட் சோசியல் மீடியாலையுமே பயங்கர வைரலாக போகுது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அவர் சொல்றது உண்மைதான், ஸ்பெஷல் தரிசனம் அப்படின்னு சொல்லி கோயிலோட சிறப்பே போயிருச்சு அப்படின்னு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் ஒரு சிலர் அவர் பேசினதை வன்மையாக கண்டிக்கணும், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தவறாக சித்தரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ இப்போ சர்ச்சைக்குரிய ஒரு வீடியோவாக மாறி இருக்கு. நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட் சொல்றாங்க. இவரோட காமெடி ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் எது கரெக்ட் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.